ஐயா
எனக்கு இந்த அம்மாளுக்கு ஒரே மாதிரி கண்ணு.
எப்படி அந்த அம்மாவுக்கு உனக்கு அப்படியே
என்ன தெரியல, நான் வரேன்னே இப்படி இருந்துக்குவாங்க.
ஏய், தூரத்து சொந்தம் அந்த மாதிரி.
ஆஹா,
அப்ப அந்த அம்மா ஒண்ணு கூப்பிட்டுக்கிறாளா என்னமோ தெரியல.
இத்தனை பேர் பாத்தீங்க, யாருன்னா வாட்ச் பண்றீங்களான்னு
கூப்பிட்டா கூட பிரச்சனை இல்லையே.
நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். சரி ஐயா, அப்படி உனக்கு ஒரு வணக்கம், சபையோருக்கு ஒரு வணக்கம்.
சரி, வணக்கம். என் போட்டா பார்த்து பின்னாடி தான் தெரியும் என் நிலைமை எப்படி கொண்டு.
ஐயா வயசான காலத்துல இப்படித்தான் பண்ற.
சரி சரி அண்ணே. அந்த அம்மா பேரு டம்மண்ணு, பின்னாடி டும்மண்ணு, ஒருத்த டபடபான்றான், ஒருத்த மீமியான்றான், ஒருத்தன் பி பி பீன்றான்.
டம்முன்னு டும்முன்னு டபடபான்றான், மீமியான்றான். என்னடா அப்படின்னா?
இந்த பிபிக்காரங்க பாரு, தயாளி மகன்.
என்ன பிரச்சனை?
நானும் எத்தனையோ நாள் ஆட்டம் பார்த்துட்டேன்.
ஆமா, ஏய் நாளைக்கு வராத எதுவும் பேசுறதுக்கு.
நானும் என்னடா உங்களுக்கு வாந்தி பேரு மூணு அதுக்கே ஐயா நீ
என்னடா அந்த அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை உனக்கு?
என்ன அவர் பாட்டு பேசுனா
சீக்கிரம் என்ன கூப்பிட்டுக்கான்றியா?
கூப்பிடாதே.
14 லட்சம் கடங்குது, கழிச்சுட்டு போ.
சரி, அதான் அப்படி
அப்படி நான் அவர் பீப்பிக்காரர் என்ன பண்றாரு?
பி பீன்றாங்க. எப்படியா பையன் 15 ரூபாய் கொடுத்தான்னு போட்டான்.
எதுக்குடா 15 ரூபா?
நானும் எத்தனையோ நாள் பாக்குறேன்.
ஆமா,
இவன் என்ன பண்றான்? பி பின்னு தான் ஊத்துறான் நான் தவிர.
ஏண்டா ஒரு சாமியை பத்தி பாடுறோம், ஒரு சங்கரத்தை பத்தி பாடுறோம், அரோகரானாலும் சரி,
அரோகரானாலும் சரி அவன் பி,
சாமியேனாலும் சரி,
அவன் பி. டேய் சாப்பிடுறா அப்படி அவன் பி.
இதெல்லாம் கேள ஊதுற பாக்குறேன்.
டேய் சாப்பிடுறா சாமி ஏழு மணி அம்மா.
கோவிந்தா.
அவன் பி பீன்னு தான் ஊதிக்கிறான் நான் தவிர ஒரு நாள் கடை என் மூத்திரன்னு.
அது வரக்கூடிய நாதம் அந்த மாதிரி. சரியா?
அப்படி
அதுக்கு பேர் முகவீணைன்னு எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க தெரியுமா? முகவீணை.
அந்த முதல் கட்டிக்கு என்னத்துக்கு முகமே கொஞ்சமான கலரா கேளுண்டா. அந்த பீப்பி அவங்க மூஞ்சி தானே ஒரு கலர் சிங்க் ஆகுதாடா.
என்னடா பிரச்சனை?
டேய், நம்ம கலர் என்ன கலர்? ஒரிஜினல் கலர் நம்மளுது.
கவர்மெண்ட் கலரா தம்பி.
கக்கூசு காட்டுறதுன்னு.
ஏய், அது கொஞ்சம் பழுத்திருக்கிற
சரி,
ஏ உண்மையா எவ்வளவுக்கு எவ்வளவு கருப்பாக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவும் நோய் வாய்ப்பு வந்து குறைவான், நோய் அகப்படுறது.
ஆமா, அதுக்கேடா
அதனாலதான் ஆப்பிரிக்காக்காரனால 150 வருஷம் இன்னமும் வாழ்றானே பஞ்சாயத்து ஆகி.
முடியாம 70 வயசு ஆகுதுன்னு எந்த நோவும் இல்லப்பா.
எனக்கு வராதுடா.
அப்படி அப்படியே அவரு ஓதுறாரு.
சரி, இன்னொருத்த டப டபான்றான், இன்னொருத்த ஒருத்த தீனா குஞ்சிஞ்சா தீனா குஞ்சிஞ்சான்றான்.
ஒருத்த மீமையான்றான். நாதம்
பாத்தீங்களா, ரெண்டும் சேர்ந்துக்குச்சு.
என்னடா?
எங்க புடிச்சிட்டு வந்த?
ரெண்டு கொட்டைங்களும்
சரி, அப்படி அவங்க வாசிக்கிறாங்க.
இப்ப எங்களை பத்தி சொல்ல வெளியே பாக்குறியா?
என்ன பேச்சுவார்த்தை பண்றீங்க?
ஏய், எங்களை பார்த்து என்னமோ சொன்னேன்ல, என்னடா சொல்ற?
நாங்க அது இல்லைன்னு
குட்டி போடுறா
என்னடா கொடுக்கணும்?
என்னடா என்னடா
போடுறா. நீயும் ஓட்டினுக்கிற, அவனும் ஓட்டினுக்கிறான், நானும் எதனா ஓட்டிக்கிறேன்.
நீ வச்சுக்கப்பா.
நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறோன்னு வலிக்குதுன்னு ஓட்டி இருக்கிறோங்க. உனக்கு என்னடா நோக்குது ஐயா?
எனக்கும் எம்மட்டு அடி விழுது, நானும் ஓட்டிக்கிறேன்.
வரும்போது வாங்கினாரத்துல ஒரு 2 அடிக்கு
ரெண்டு. சரி, அப்படி இப்படி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலை செய்யறீங்க.
இப்படி எல்லாருமே செய்யறோம்.
உங்க நீங்களா யாரும் போயா?
ஏய் ஐயா, நீங்க எல்லாம் யாரு?
யாரு
ஏப்பா நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
யாரையா?
நாங்கெல்லாம் ஆட்டோக்காரனா.
ஓ, நீங்க தான் ஆட்டோக்காரா?
ஆட்டோக்காரா?
பிரசவத்துக்கு இலவசமா வருவீங்களா?
இப்பெல்லாம் எத்தனை ஆட்டோ பிரசவத்துக்கு இலவசமா வருது?
நீ தான் ஆட்டோக்காரன்.
ஏய் ஆட்டோக்காரன் இல்ல, உனக்கு அப்படி சொன்னா புரியல.
புரியல.
ஏய் நாங்கெல்லாம் இரவில நடிக்கக்கூடிய இரவு கூத்தாடிகள்.
ஓ, இரவுல சூத்தாட்டுறவங்களா?
ஏய் அப்பா நல்லவன, உனக்கு அப்படி சொன்னா புரியல.
அதுவும் புரியல.
நாங்கெல்லாம் நட்டோர்கள்.
பார்த்தா நீ நடு, நான் புடிங்கி வீசாட்டிடுறேன்.
நட்டோர்கள்லாம் புரியல.
அதுவும் புரியல.
நாங்கெல்லாம் நாடக கலைவாணர்கள்.
சின்ன கலைவாணரா பெரிய கலைவாணரா?
உனக்கு புரியுற மாதிரி தெளிவா தூய தமிழ்ல சுத்த தமிழ்ல சொல்ற மாதிரி எங்களுக்கு பேரு சூத்திரதாரிகள்.
எப்படியா? ஓ, நீங்க தான் சூத்துல தாரா? வரும்போதே நினைச்சேன்டா.
யா, இது என்ன ஊருங்க இது?
இது என்ன ஊரு? நேரடி மாடப்பள்ளி. நேரடி மாடப்பள்ளி. அருமான பள்ளி.
மரிமான பள்ளி. அம்மா
கொண்டாடி சாண்ட மூணு தின்னாதான்.
இப்படி எல்லாம் கேக்குறதுக்கு தெரிந்தாலும் ஐயா ஹோட்டல்ல வாங்கினா சொல்லிட்டுங்க.
எப்படியா ஒன்னு அவங்க தானே வாங்கி கொடுத்தாங்க. இது என்ன ஊரு?
மரிமான பள்ளி. சரி, நீ தானே தின்ன, நீ தானே தின்ன, நீ என்ன கொடுக்கறது கேட்க.
மரிமா. ஏ, நான் ஒரே பரோட்டா தானே, நீ மூணு தின்னடா அம்மா.
நானும் ஒண்ணுதானா தின்ன.
அப்படி மரிமான புள்ளி. இந்த மரிமான புள்ளி ஊர்ல இருந்து பாரு, அந்த சக்கீநாத்த கூட்டுரோடு வரையும் பார்த்தேன். ரோடு இப்பதான் ஏதோ நல்லா இருக்குது.
ஆமா,
ஆனா அந்தானிக்க பார்த்தா ரோடு பூரா குண்டு மூலியமா இருந்துச்சு.
சரி.
நீதான் சூத்துல தாருன்றே, ரோட்ல தாரு, உன் சூத்துல ஊத்துறது யாரு?
ஏ அழகா சுத்த தமிழ்ல சூத்திரதாரிகள் அழகா சொன்ன.
அது கூட போனா போட்டோம். ரோட்டா கான்ட்ராக்ட் இருக்கிறவன் கான்ட்ராக்ட் கார், உன் சூத்த கான்ட்ராக்ட்.
உனக்கு அப்படி சொன்னா புரியல.
அதுவும் புரியல.
நாங்களாம் இரவில நடிக்கக்கூடிய இரவு கூத்தாடிகள்.
இரவுல அதுவுமேவா?
உனக்கு எப்படிங்க சொல்றது உனக்கு? அப்பா, ஒரு திருவிழா நாளிலோ இது போன்ற இறந்தவர்களின் பெயரை சொல்லியோ இரவு முழுக்க பழங்கால கதைகளை எடுத்துரைத்து அதில் வரும் நன்மை தீமைகளை பற்றி எடுத்துரைப்பவர்கள் நாங்கள்.
சொல்லு. ஆஹா, நாடகாரர் எல்லா நாடகமும் தெரியும்.
ஆமா, நாடகக்காரங்கப்பா, அனைத்து நாடகமும் ஆடுவோம் சத்தியமா.
சத்தியமா? அப்படின்னா டிவியில் போடுறான் பார், ஆய் பீயும் நாய் பீயும். அந்த நாடகத்துல இருந்து ஒரு பாட்டு பாடு.
ஏய், அது அபியும் நானும்.
அதுல இருந்து ஒரு பாட்டு பாடு.
அந்த நாடகம் தெரியாதுண்ணா.
சரி, அது போனா போட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு நாடகம் போடுறான் பார், அதான் போச்சா.
என்ன நாடகம்? ரோஜா.
அதுல இருந்து ஒரு பாட்டு.
அந்த நாடகமும் தெரியாது.
அது போனா போட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு நாடகம் போடுறான் பார், இந்த கையாளு
என்ன நாடகம்? யார கையாளுன்ற?
நாடகம் போடுறாங்க.
என்னடா கையெல்லாம் அது.
கையில் கையில் பாத்துக்காம அவங்க யாரோ அவங்க அப்பா அவன் கையில லவ் பண்றான்.
அந்த நாடகமும் தெரியாது.
அது யோ என்ன என் மயிறு சன் டிவியில் வர்ற நாடகமே தெரியல, நீ என் குடுக்கிற நாடகம் ஆடுவேன்.
அதெல்லாம் திரையிலே வரக்கூடிய திரை நாடகங்கள்.
சரி.
நாங்க இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டு கொடுத்தா தரை நடிகர்கள் நாங்கெல்லாம்.
ஆஹா.
தரை நாடக நடிகர்கள். கந்த புராணம், சிவபுராணம், ராமாயணம், மகாபாரதம் இது போன்ற புராண கதைகள் நடிப்பவர்கள். என்னடா என்னத்துக்கு அப்படி வாயை திறக்கிறான்?
ஏய்னா என் கூட்டாளி அது டேஸ்டி நல்லா இருக்காது. ஏய்னா என் கூட்டாளி எங்க பாட்டி ஒருத்திக்கிறான்.
பாட்டி வரத்துக்கிறா.
அவன் செத்தா நாடகம் உள்ளான்னு எப்படியா சாக மாட்டேன்றான்.
ஏய், வீட்டுல ஒரு நாமெல்லாம் கேவலமா சொல்றோம். ஒரு தாத்தாவோ பாட்டியோ ரொம்ப வயசாகி வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். சரியா? அவங்களால எழுந்துதான் நடக்க முடியாத தவிர ஒரு தாத்தாவும் பாட்டியும் வீட்டுல இருந்தா ஒரு லைப்ரரி இருக்கிறதுக்கு சமம். வாழ்க்கை அனுபவங்கள் அவங்களுக்கு அவ்வளவு ஜாஸ்தி. அவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேவலமா நினைக்கிறோம். ஆனா தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் வாழ்க்கை அனுபவங்கள் ஜாஸ்தி. ஒரு லைப்ரரியே வீட்டுல இருக்கிற மாதிரி அவங்க இருக்கிறது. அவங்கள போய் சாக சொல்ற பர்ச்சேஸ் தாய்
அவன் செத்தாதான் நாடகம் விடுறதுக்கா
சாகும்போது இயற்கை மரணம் என்று ஒன்று எல்லாருக்குமே இருக்கும்.
முடிச்சுட்டே இருக்கிறாள்.
அப்ப சாகும்போது வச்சுக்கலாம்.
என்ன நாடகம்?
என்ன நாடகம் ஆடுற?
அதான் பாஞ்சால பருப்புஞ்சி.
பாஞ்சால குறவஞ்சி.
அந்த வஞ்சில இருந்து ஒரு பாட்டு பாடு.
அந்த நாடகத்துல இருந்து ஒரு பாடல் பாடணும்.
பாடுறாங்க.
பாடினாதான் அட்வான்ஸ் கொடுப்பீங்களா?
என்ன
சரிங்க. ஏப்பா பாஞ்சால குறவஞ்சில இருந்தா
யாரும் பட்டிக்காரன்?
எப்படா வாத்தியார் வாத்தியார் ரொம்ப உக்காந்துக்கிறீங்க.
ஏன்டா உனக்கு இந்த கோபம்?
பாட்டுனை எப்படி கேணும், எப்படி கேணும்ன்ற நல்லா விறுவிறுப்பா, சுறுசுறுப்பா, படுத்து நிக்கிற கேள்வி கூட, படுத்து நிக்கிற கேள்வி கூட அப்படி நிமித்தி
எப்படி எப்படி கேணும்? விறுவிறுப்பா, சுறுசுறுப்பா. அப்படி எழுந்து உட்காரணும். அந்த அளவுக்கு போர்ஸா இருக்கணும் பாட்டு.
அப்பேர் பாட்டு பாட்டை பாடுறானா எங்க ஏ எப்பயே
நீ கேட்ட நாடகத்துல பாடல் அப்படித்தான் வரும்.
பாடுறா. நீ பாடின பாட்டை கேட்டு நாலு கேள்வி காலை நீட்டா.
ஏய் அப்பா, உனக்கு அந்த நாடகத்துல வேண்டாம்.
ஆஹா, எத்தனை பாடுறா.
வேற என்ன 6 மணி சூறவள்ளி சுறுசுறுப்பான நாடகம் பாடுறாங்க பாடுறாங்க.
அது யார் அடுத்து பொம்பளை தானே தேவடி மகிய முடி போட்டு செத்துடலாம்.
ஆமா ஆமா. ஆ
லக்கு லக்கு.
டேய் டேய் டேய், என்னடா தூக்குற?
ஏய், என்னை யாருன்னா ஒருத்தன் அடிக்கிறா.
டேய், மாறி மாறி 4 பேர் அடிச்சாங்களாடா.
ஏய், தேவடியா பசங்களை அடிக்கிறா.
ஏண்டா எல்லாருமே மூச்சு வாங்க அடிச்சாங்களாடா.
அதான் உங்க அம்மா காட்டு கூலி.
ஏண்டா என்னடா இது?
ஓய், நான் தான் பிளம்பர்.
ஏய் தம்பி, கம்பெனில இருக்கிற எல்லாருமே மூச்சு வாங்க உன்னை அடிச்சாங்களே, யார் தூங்கி இருந்த உரைக்கலையா?
ஏய், பின்ன அடிக்கிறவனுக்கு தான் மூச்சு வாங்கும்.
எப்படி
அவன் தான்
அப்படின்னு மூச்சு வாங்க அடிக்கிறது?
எங்க அடிச்சிங்களா?
எல்லாருமே அடிச்சுக்கிற.
எங்க ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்.
யாரா?
கல்யாணம் ஆயிருச்சா?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
எங்க ஒன்ஸ் மோர். பசங்க எதனா இருக்குதா?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்களா? கொண்டாடிக்கிறாலும் ஓடி போயிட்டாங்க. எங்க ஒன்ஸ் மோர். ரெண்டு பசங்களா?
ரெண்டு பசங்களா?
உனக்கே பிறந்ததா?
எனக்குதான் பேருங்க, வேற யாருக்கு பேருக்கும்?
எங்க ஒன்ஸ் மோர். இந்த அடிக்கு ரெண்டு புள்ளைங்களா?
தம்பி சொல்ற ரைட்டு, கேக்குற கேள்வி ஒண்ணும் புரியல. எதுக்கு அப்படி கேக்குற?
ரெண்டு பசங்க உனக்கே பிறந்தது.
எனக்கு பிறந்ததானா?
அப்ப உங்க வீட்டுக்காரிக்கு இல்லையா?
எனக்கும் எங்க வீட்டுக்காரி சேர்ந்து பிறந்தது.
ரெண்டு எங்க ஒன்ஸ் மோர்.
ஆனா எப்படிடா அடிக்கிறது?
எப்படிடா பிறக்கும்?
ஏன் ஏன் காரணம்?
இல்ல எப்படி பிறக்கும்? இந்த அடி இங்க டொசுக்கு டொசுக்குன்னு இருக்குது. வீட்டுல அந்த அடி சோத்து மேல படம் படுத்து உட்காந்து பிறந்தது.
டேய் தம்பி, வாங்க பக்கா.
ஓய், நீ ஆச்சியாப்பா?
என்ன நான் தான் அதுல அதிகமா அதிகமா செய்ய உன்னைய.
எங்க ஒன்ஸ் மோர்.